மலர் மச்ச சுந்தர நீ.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய், சாமன் தானே?
சேமந்துக்கு ஒரு தாட்சியம் இல்லை.
சாமத்துக்கு குறை என்பது கிடையாது.
ஆ, ஒரு தாட்சியம் இல்லை. ஆமா ஐயா.
அது ஏன் வான் நோக்கி வாழிய வைகமெல்லாம் மன்னன் கோல் நோக்கி வாழ் குடிமக்கள்.
ஏய் வையகமெல்லாம் ஆ குடிமக்கள்.
அதுபோல இந்த நகரத்தை உள்ள நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் எப்படி வேண்டும்?
ஆமா. ஆ ஆமா. எப்படிங்க?
முறை செய்து காப்பாற்ற மன்னன் மக்களுக்கு இறைவன் என்று வைக்கப்படுவோம்.
உண்மைதான்.
எப்படியே மக்கள் எல்லாம் என்ன கருதுவாங்க?
ஆமா. என்ன சொல்லுவாங்க?
இறைவன் என்றே கருதுவார்கள்.
ஆமா உண்மை.
அதுபோல என்னுடைய நாடு எந்த நாடு, நான் எப்படி பிறந்தேன், என் விளக்கு என்ன வாய சொல்றேன்.
ஆ நாடு எந்த நாடு, எப்படி பிறந்த சொன்னாதான் தெரியும். ஆ சொல்ல.
என் விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால் மதி என்றால் தெரியுமா?
ஆமாங்க. ஆ மதி என்ன இருக்கிறானா அவன் சோழ மதி.
என்னதான் எந்த மதிரா?
அந்த மதி காணாம உங்ககிட்ட தான் இருந்தான்.
திருக்கோயில் மதியா?
ஆமா.
நான் அதுவோட சொன்னேன்.
அப்புறம் நாங்க தெரியாதுங்க.
மதி என்றால் தெரியாது சொல்லு, தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்லு, தெரியாது சொல்லு.
ஆ தெரியாது. ஆ சரி தெரியாது.
போ வாத்தியார் புள்ள மாதிரியா நீ நடக்கிற, நீ நடேச வாத்தியார் புள்ள மாதிரி நடக்கிற நீ.
ஏன் என்னப்பா ஏன் என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்?
தப்பு சொல்றதுக்கு இல்ல, தெரிஞ்சா தெரியும் சொல்லு.
ஆமா ஆமா.
விசில் அடிக்கிறீ, இது சின்ன கொட்டா விசில் அடிக்குது, சின்ன கொட்டா விசில் அடிக்குது.
ஆ யாரா என் மேலே நீ கை வச்சிட்டியா?
ஏன் அண்ணா நீ ரவுடியா நீ?
வச்சிட்டியா என் மேலையா? சார் ரேட்டு விடா. ஆ சரி போகட்டும்.
ஏய், அது கிடையாது.
ஆ தெரியாதுங்க.
மதி என்றால் தெரியாது. மதி என்றால் இரவு நேரத்தை மக்களுக்கெல்லாம் பிரகாசத்தை கொடுக்கூடியவன் யாரு?
ஆ ஆமா. ஆ சந்திரன். ஆமா உங்ககிட்ட சொல்லக்கூடாது.
என்னது? இரவிலே வருவது சந்திரன்.
ஆமா சந்திரன். ஆமா.
என் குலம் சந்திர குலம்.
ஆ ஏன் சந்திரன் போய் கோலம் ஆடுற?
இடம் இல்லாதான், இடம் இல்லாதான்.
ஆ
என் வாயை கழுத்து சந்திர
ஆ சரி வா வா.
அவன் என்ன
குலத்தை சொன்னானு.
ஆ சரி விடு.
பண்ணிடுறான்? அம்மா
சந்திர குலத்துக்கும் சந்திர குலத்துக்கும் வித்தியாசம் இல்ல.
ஆ சரி சொல்லு.
சந்திரன் என்பவன் எங்கே பிறந்தான்?
ஆமா.
சந்திரன் எப்படி பிறந்தான்?
எப்படி பண்ணலாம்?
அது காரணம் இல்லையா?
அது நான் எப்படி சந்திரன்?
மதி என்றால் சந்திரன். அந்த சந்திரன் பிறப்பு பாரத கதை பிரகாரம்.
ஆமா. ஆ
இன்னும் பாரத கதை எடுத்தீங்கன்னா நிறைய கதை தான் சொல்லணும்.
ஆமாங்க. ஆமா.
ஏன் இது சபை இருக்குதே, பெரியவங்க இருந்த சபை.
ஆ உண்மைதான்.
நீ மாதிரி சில்ற மாதிரி இல்லை, இது பெரியார்கள் இருந்த சபை.
ஆ யாரு? சபை ஆமா.
இந்த பெரியார் சபையில பாரத கதை எடுத்தா சந்திரன் எங்கே பிறந்தான் அப்படின்னா சந்திரன் ஈசனுடைய சடாபாரத்தை தோன்றினான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆஹா. ஆ ஆ தோன்றினார். உண்மை.
அது ஏன் இமயமலைக்கு மத்தாகவும் வாசிக்கின்ற பாம்பை கயிறாக பிணைத்து அமுது கடையிறாங்க.
ஏன்? ஆமா. ஆமாங்க.
அப்படி அமுது கடையும் போது அந்த மலையாகப்பட்ட சாயுது.
ஆஹா. சாயுது அந்த மலை.
எந்த மலை? எந்த மலை பேர் சொல்ல மாட்டேன். பேரு மந்தகிரி மலை தோன்றினார்.
அதான் சொன்னா.
மந்தகிரி மலை.
அப்புறம் என்ன?
அது மலை சாயும் போது அதை சாய ஒட்டாமல் எம்பெருமான் பகவான் பார்த்தார்.
சாயும் பொழுது. ஆமா. பார்த்தார். ஆ.
கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரத்தை எடுத்து மலையை சாயாத அளவுக்கு தாங்கி பிடிக்கிறார்.
எடுத்து ஆமா.
அது தாங்கி பிடிக்கும் போது என்னது இப்ப அமுது கிடைக்கிறாங்களே, அந்த வலி தாங்க முடியல.
பிடிக்கும்போது என்னங்க? ஆமா. ஆமா.
எதுக்கு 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 வலி தாங்க முடியல?
ஆஹா. அந்த அமர்ந்த கடையை பார்த்து வலி வலி வலி.
எதுக்கு எதுக்கு வலி தாங்க முடியல?
என்ன எதுக்கு ஆமா. ஆதிசேஷன் பாம்புக்கு பாம்புக்கு
அவன் அப்புறம் இங்க இல்லைன்னு அர்த்தம் உனக்கு.
பாம்புக்கு அவங்க
ஆதிசேடன் பாம்புக்கு வலி தாங்க முடியல, வலி தாங்க முடியாது.
இதுக்காக தான் கூட்டியா. ஆமா.
இதுக்காக தான் வரத்தலன்றியா கூத்துக்கு?
இதுக்காக தான் கூட்டியா பத்திரிக்கை.
இதுக்காக தான் கூத்துக்கு நல்லது கேட்டாதான் வர மாட்டீங்க.
ஏன் அப்படியான ஒரு தான் ஒரு
என் நல்லது கேட்டா வர மாட்டீங்க. அதான் உங்க புத்தியா?
அப்படி இல்லை ஐயா. அதாவது
ஏய், நன்மை வழியில போகணும்னு நான் சொல்லுவேன்.
ஆமா.
நல்ல வழியில போனா நல்லது.
ஆ ரைட். நல்ல வழி.
அது கூத்துக்கு வர மாட்டேன்னு.
ஆ வரேன், நானும் வரேன்.
சரி போகட்டும் விடு.
ஆ சரி விடு.
என்ன அதுக்காக என்ன பண்ண போறேன் நான்?
ஆ ஆ வரேன் ஐயா. ஆ சரி போட்டோம்.
இப்படி ஆதிசேடனுக்கு வழிதான முடியாமல் அமுதத்தை விஷத்தை கக்கிடுது.
ஆமா. கக்கினார்.
கக்கிய பிறகு அமுதமெல்லாம் விஷமாக மாறிவிட்டது.
ஆமா. விஷம்.
பார்த்தார் எம்பெருமான், இந்த அமுதத்தை என்ன செய்வது அப்படி என்று விஷமாச்சு.
எம்பெருமான். ஆ. என்ன செய்வது? ஆமா. ஆமாங்க.
அது மூன்றாவது பிரித்து மும்மூர்த்திகளும் கொடுத்தாங்க.
யார் யாருக்கு?
அது யாரு? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஆக்கல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று தேவர்களை பிரம்மனுக்கு ஒரு பாகமும், விஷ்ணுவுக்கு ஒரு பாகமும், சிவனுக்கு ஒரு பாகமும் மூணா பிரிச்சு கொடுத்தாங்க.
ஆமா. படைத்தல். ஆமா. ஆ. பாகமும் ஒரு பாகம். ஆ ரெண்டு மூணு. ஆமாங்க.
அதுல சிவன் பார்த்தார்.
ஆமா. ஆ.
விஷ்ணுவாகப்பட்டவர் அந்த விஷத்தை எல்லாம் மேலே எங்கும் பூசிக்கிறார்.
பூசிக்கொண்டார்.
அதெல்லாம் ஒரு நீல நிற சாமல வண்ணனாக யாரு?
ஆமா. ஆஹா.
எம்பெருமான்.
நீ பகவான். ஆமா.
மறுபடியும் பிரம்மன் பார்த்தார்.
ஆ. பார்த்தார்.
விஷத்தை படைத்த தொழில் வச்சுக்கிறார்.
ஆ. ஆமா. பிரம்மன். ஆமா.
யாரு? பிரம்மன் என்ன பண்ணாரு?
ஆ.
படைக்கிறார்.
ஆமா.
அது எங்க வச்சு படைக்கிறார்?
எங்கங்க?
ஆண்களுக்கு கண்களில் விஷத்தை வைத்தார், பெண்களுக்கு ஸ்தனபாரத்தில் விஷத்தை வைத்தார்.
கண்களிலே விஷத்தை வச்சார். உண்மைதான்.
அது ஏன்?
ஏன்?
விஷத்தை விஷம் நோக்கும்.
நோக்கம்.
அதுபோல ஸ்தனத்தில விஷத்தை வைத்தார்.
ஆ. ஆமா. வச்சார்.
ஈசன் பார்த்தார், என்ன என்ன பண்றது?
அது என்ன பண்றது? ஆ ஈசன் பார்த்து என்ன பண்ணாரு?
விஷத்தை எடுத்து எங்க விஷத்தை எடுத்து என்ன பண்ணாரு?
அவர் எங்க வச்சார்? ஆ. அது எடுத்து எங்க வச்சாரு?
சாப்பிட்டாரு.
நானும் சொல்லிட்டு ஆ சாப்பிட்டார்.
விஷத்தை எடுத்து சாப்பிட்டாரு.
சாப்பிட்டாரு ஈஸ்வரன்.
உள்ளுக்கு சாப்பிட்டாரு.
ஆமா.
அருகாமையில உள்ள உமையள் ஓடி வந்து நம் கணவர் இறந்து போய்விடுவாரு அப்படி என்று கண்டத்தை பிடித்தாங்க.
ஆ. ஓடி வந்து ஆமா.
கண்டம்னா தெரியுமா?
இந்த கண்டத்தை பிடித்துக் கொண்டார். ஆமா.
கண்டத்தை பிடிக்கும் போது அது இங்கே நின்று போச்சு.
ஆஹா. ஆமா.
அதுல இருந்து அவருக்கு திருநீலகண்டன்.
ஆ.
எதா?
திருநீலகண்டன்.
திருநீலகண்டன் என்று பேரோடு அந்த தலைக்கு ஏறி, எது தலைக்கு ஏறி?
ஆமா. ஆமாங்க.
விஷம் தலைக்கு ஏறி.
ஏறி அது செத்துருவோம்.
அந்த விஷம் தலைக்கு என்னென்ன வரும்? செத்துருவோமா?
ஆமா. பின்ன எங்களுக்கு அது வேஷம் பின்ன தலைக்கு செத்துருவோம்.
விஷம் அதான்டா இப்ப குடிக்கிறீங்க மதுபானம், அதான் விஷம் தெரியுதா?
ஆ. ஓ. இந்த கல்குடி
அதுதான் அதுதான் விஷம். அது தலைக்கு என்ன ஆகும்?
நான் சாப்பிட மாட்டேன். அதான் ஆமா.
போதை வரும், மயக்கம் வரும். என்ன வரும்?
மயக்கம் மயக்கம்.
விஷத்து மயக்கம் வரும்.
ஆமா. ஆ.
சிவனாகப்பட்டவர் அது தலைக்கேறி உடனே அதன் மூலியமாக சந்திரன் தோன்றினார்.
ஏ. ஆமா.
எங்க தோன்றினா?
தோன்றினார் சந்திரன் சதாபாரத்திலே.
ஈஸ்வருடைய சடாபாரத்தை சந்திரன். இரண்டாவதாக பகவானுடைய மார்பிலே சந்திரன் தோன்றினார்.
ஆமா. ஆ. ஆமா.
வில்லிபுத்தூர் பாரதம், நல்லா பிள்ளை பாரதம், வியாச பாரதம், இப்படி கிருபானந்தவாரி பாரதம், எந்த பாரத கதை எடுத்தினாலும் மார்பிலே சந்திரன் தோன்றினார்.
ஆ. ஆமா. பாரதம். ஆமாங்க.
யார் மார்பில?
ஆ.
எம்பெருமான் பகவான் மார்பிலே சந்திரன் பிறந்தான்.
பகவான் பிறந்தான்.
சந்திரன் பிறந்து சந்திரனுக்கு புதன் பிறந்தான், புதனுக்கு புருவன் பிறந்தான், புருவனுக்கு ஆயு பிறந்தான், ஆயுக்கு நகிஷன் பிறந்தான், நகிஷனுக்கு இப்படி தொன்று தொட்டு எங்கள் குலம் 36 தலைமுறை.
ஆ. புதன் பிறந்தான். பிறந்தான். ஆமா. நரசிம்மன் பிறந்தான். ஆ. தலைமுறை 36 தலைமுறை.
அந்த 36வது தலைமுறை ஒரே குலத்தை தோன்றியவர் ஏனென்றால் வேதமணி நான்கையை சிக்கரித்து என்ற வேசமணியும் நடத்தி வினையினால் வளர்த்த அந்த கணம் பாண்டு விதிவிடும் மூவரசராம் கூடுதல் முழு ஆண்டு உத்தாக்கிறார்களாம்.
ஆமாங்க. ஆமா. தோன்றியவர் ஆ ஆமாம். மூவாயிரம் ஐவரம்
ஒரு ராமை உள்ள காதுகளுக்கு பிள்ளைகள் 100 பேராம் பிறந்தனர் புவி முழு அரசளிக்க.
100 பேரும்.
விளக்க முடியுதா?
அது எப்படி எப்படிங்க?
இந்த குலத்தை பேர்கள் மும்மூர்த்தி பேர்கள்.
ஆ ஆமா.
அதனால ஒரே குலத்தை 3 பேர் பிறந்தாங்க.
யார் யாரு?
அது யார் என்றால் திருநாட்டன், பாண்டு, விதுரன்.
யாருங்க? ஆ பாண்டி, விதுரன்.
இப்படி 3 பேர் பிறந்தார்கள்.
ஆமா.
அந்த திருநாட்டிற்கும் காந்தாரி அம்மைக்கும் பிறந்த பிள்ளைகள் 100 ஆண் மக்கள், ஒரு பெண் குழந்தை.
ஆ அமெரிக்கம் பிறந்துகள் 100 100 ஆறு 101 அப்ப.
ஆமா, யாரா 100 ஆண் மக்கள் ஒரு பெண் குழந்தை.
ஆமா 101. ஆமா. ஆ ஆமா.
அப்படி 101 பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். அதே பாண்டு மன்னருக்கும் குந்தாதேவி மாதாதேவிக்கும் பிறந்த பிள்ளைகள் 5 பேர்கள்.
ஆ ஆமா. பிள்ளைகள் யார் யாரு?
அந்த ஐவர் ராஜாக்கள் அது யார் யார் என்றால் அந்த ஐவர் ராஜாக்கள் தர்மன், வீமன், அர்ஜுன, நகுல, சகாதேவர், 5 பேர்.
ஆமா. யாரு சொல்லுங்க? ஆ தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். ஆமாங்க.
அது நான் யார் தெரியுமா?
ஏன் யாரு?
முன்னும் முன்னழகு, முதலிய மெச்சகை, நாவிலே நட்சத்திரம், நானவெளி பார்வை, நேர் நெத்தி, கூடு புருவம், தாண்டு நடை, நீண்ட கரம், தொப்புள்ள அபிமானிக்கம், பார்த்த சின்னாம புஷ்பம், பல்ல பரிசுவீனை, இப்படி 35 அழகு படைத்த மரகத மெனியோன் பார்த்தன் அர்ஜுனன் சொல்வார்களே.
முன்னில பின்னாடி. ஆமா. நட்சத்திரம். ஆமா. ஏன் குடும்பம் தாண்டி நடை, நீண்டகரம். ஆமா. ஆ பேசினை அழகு படைத்த ஆமா.
அது ஏன் எனக்கு பார்த்தன் எங்கினை மிருத்தன் சொல்ல மின்ன மகிழ்ச்சி கூற பங்குனி இருந்த திங்கள் யாரவன் பயில்வாரை, ஏழவன் பயில்வாரை பங்குனா என்ன நாமம்?
அர்ஜுன பெருமான். ஆமா. சொல்ல கூற திங்கள் மாலை. ஆமா. பதினாலு என்ன நாள்?
பகவனா பகுனாது.
ஆமா.
பங்குனி மாசம், பங்குனி மாசம் வந்தது.
பங்குனி மாதம். ஆ பங்குனி மாதம். ஆமா.
என்ன மாசம் வந்ததுன்னா பங்குனி மாதம் ருத்ரால நட்சத்திரம்,
பங்குனி பங்குனி நட்சத்திரம், ருத்ராட நட்சத்திரம், திங்கள்.
திங்கள் திதியிலே. எதோ திங்கள் திதியிலே பிறந்தது.
ஆ ஆமா ஆமா.
அந்த திங்கள் தானே அது சூரியன் உதிக்கும் வேலை.
ஆ வேலை.
இப்பயும் குழந்தை சூரியன் உதிக்கும் வேலையை பிறந்தா அறிவோடு அழகோடு இருக்குமா?
ஆமா. ஓ அறி அறிவு அறிவு.
அல்ல திங்கள், அது திங்கள் உதிக்கும் வேலையிலே பிறந்தபடியா எனக்கு பார்த்தன் என்று பேரு.
ஆமா. ஆ வேலையிலே. ஆமா. பேரு பார்த்தன்.
என்னது? பார்த்தன், அர்ஜுனன், அப்படி 12 நாமதேயத்தை உடையவன்.
ஆமா. அர்ஜுனன். வேணாம். ஆமாங்க.
அர்ஜுன பெருமான் என்று தெரிந்தாலும் நான் யாருக்கு பிள்ளையா பிறந்தேன்?
தெரியாமல் யாருக்கு?
குந்தாதேவிக்கும் பாண்டுமகனுக்கும் 3 பிள்ளைகள்.
ஆமா. யார் யாரு?
அதே மாதாதேவிக்கும் பாண்டுமகனுக்கும் 2 பிள்ளைங்க.
ஆமா.
எங்க அப்பாவுக்கு 2 பொண்டாட்டி.
உங்க அப்பாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி. உங்க அப்பாவே ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறாரா?
தெரியுமா உனக்கு? ஏன்னா நடேச எங்க அப்பா
இல்ல, ரெண்டு பொண்டாட்டி உங்க அப்பா வச்சுக்கிறாங்க இல்லையா?
இதுக்கு மேல அதெல்லாம் அடிக்க மாட்டேன்.
ஆ சரி வேணாம் ஐயா, நான் சொல்ல மாட்டேன் அப்பா, நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லியா எங்க அப்பா யாரு? எங்க அப்பா, எங்க அப்பா தெரியுமா உனக்கு?
ஆ உங்க அப்பா ஆ தெரியுமா?
யாரு?
என்ன வீரப்ப கவுண்டரு?
வீரப்பா.
ஆ வீரப்ப கவுண்டரு. ஆ அப்புறம் என்ன?
அவ அவருக்கு என்ன
அவங்க வீட்டு அம்மா யார் தெரியுமா?
ஓ
வேலைக்குது?
ஏய்
அப்பா அப்பா,
அவருக்கு என்ன வேலைக்குது
செல்வா, அவங்க வீட்டு அம்மா யார் தெரியுமா?
அவருக்கு எது சொன்னாலும்
டேய்
ஆ வேணாம் மாமா.
சொல்லியா சொல்லியா என்ன சொல்லி என்ன சொல்லியா சொல்லியா?
ஆ வேணாம். ஆ ஓ ஏன் சீத்தடிக்கிற?
ஏய், அப்படியாக நான் பிள்ளையாய் பிறந்து இதுங்கள் கால விதிவசம்.
அப்படியாகவே பிறந்து. ஆமாங்க. ஆ அதுக்கு என்ன பண்றது?
உங்களாம் நீ கேட்கணும், கால விதிவசம் தான். நான் என்ன ஒரே என் கால விதிவசம்.
நம்ம தலையில நம்ம தலையில போட்டு வச்சு.
இல்ல இல்ல, அவெல்லாம் கரெக்டான ஆள் தான், நாம தான் சரியில்லை.
ஆ ஆ சரி விடுங்க.
உங்களை எங்க நோக்கி இருக்கோம்.
சரி விடு. இதுதான் பிறந்தே
இருந்தாலும் அதை பற்றி நாங்கள் பிள்ளையாய் பிறந்து நல்ல ஒரு முறையில தான் வாழ்ந்தோம்.
உண்மைதான்.
எங்கள் போராத காலமோ இல்ல மண்ணை ஆண்டவர் மனதும் கோடி இன்னும் மாவள எத்தனை கோடியோ எத்தனையா இந்த மண்ணு நினைக்கும்.
காலமோ ஆ கோடி கோடியோ. ஆமா, மண்ணை ஆண்டவன் மன்னன் கோடி இன்னும் ஆளணும்.
நாம் இந்த மண்ணை தான் ஆள, நம்ம நீ நினைப்ப இந்த மண்ணை நம்ம ஆள போறோம், நம்ம நிலம், நம்ம சொத்து, நம்ம வீடு எல்லாம் இதெல்லாம் எவ்வளவு வந்தது.
ஆமா. ஆஹா இல்ல அல்ல கிடையாது. உண்மைதாங்க.
இன்றைக்கு இருப்பா நாளைக்கு இல்லை. இந்த மண் இருக்குதே, மண்ணை ஆண்டவரும் மணலும் கோடி இன்னும் ஆள் போல் எத்தனை கோடியோ.
ஆமா. கோடி எத்தனை கோடியோ.
நீ எப்படா கீழே விழுவ, உன்னை சாப்பிட அந்த மண் நினைக்கும்.
ஆமா ஆமா.
நீ என்ன நினைப்ப?
மண்ணை சாப்பிடலாம்.
மண்ணு நம்மளுது இது, நம்ம சொத்து நினைப்ப.
ஆமா ஆ ஆமா.
அது மாதிரி வாழாமல் தலைக்கென்று வாழாமல் பிறருக்கென்று வாழ வேண்டுமாம்.
இல்ல. ஆ உண்மை. ஆ பிறந்து என்ன நான் சொல்லுங்க.
அதுபோல நாங்கள் பிள்ளையா பிறந்து என்ன நடந்தது சொல்லுங்க. ஏய் அப்ப என்ன ஏன் அது ஓமா ரொம்ப அசந்துரும்.
ஆ சீதா போறவாங்க அசந்து போயிருக்கும் அதுக்கு. ஆ சரி வா.
ஏய் அப்படியா இருக்கக்கூடிய நாங்கள் பிள்ளையா பிறந்து நல்ல முறையில வாழ்ந்திருக்கும் போது எங்கள் தந்தை நாங்கள் கனிவார முன்னே இருந்து போயிட்டார்.
ஆ ஆமா ஆமாங்க. ஆ உண்மை.
யாரு யாரு?
ஆ உங்க தந்தை. ஆ
எங்க அப்பா பேர் சொல்றாரு. என் தந்தை சுருக்கமா சொல்றாரு.
ஆ
நான் குறுக்கேள்வி கேட்கிறேன், நடுவில் நடுவில் குறுக்கேள்வி கேட்பேன்.
எனக்கு தெரியுங்க.
சொல்லு.
என்ன?
என் தந்தை கனிவாரியாக முன்னே இருந்து போனார்.
ஆமாம்.
அது இறந்து போன நாங்கள் எல்லாம் அப்பா இல்ல பிள்ளையாச்சு அப்படி கொண்டு போய் எங்க விட்டாங்க?
ஆ ஆமாம். உண்மை. ஆமாங்க. எங்கே
எங்கள் குலமாரக்கூடிய குருகுலத்தை சென்று என் பாட்டன் 886 வருடத்தை விட்டு பார்த்தார்.
சென்று ஆமா பீட்பாச்சாரி. ஆமாங்க.
அவரிடத்தை கொண்டு சென்று இந்த 5 பிள்ளையும் இங்கே வாழட்டும் அப்படின்னு அஸ்தா விட்டாங்க.
கொண்டு சென்று ஆமா அப்படி என்று. ஆமா ஆ ஆமா.
அப்படி அஸ்தா விட்டாங்க. நாங்கள் 5 பேர், அவங்க ஒரு 100 பேர், 105 பிள்ளையும் ஒழுங்கா படிச்சு வந்தோம்.
ஆ 100. ஆமாங்க. ஓ பாடசாலையிலே. ஆமா.
வகுப்புல படித்து வரும்போது அந்த நாட்கள் எங்களை அண்ணாருக்குரிய துரியோதனன் செய்த சதி ஒன்றல்ல இரண்டல்ல, ஏற்றில் அடங்காது, எண்ணிக்கையில் இருக்காது.
ஆமா. என்னங்க? துரியோதனன் ஆ இல்லை. ஆமா. இருக்காது.
அதுபோன்று சதிகளை செய்து வந்தான்.
உண்மைதாங்க.
ஏன் உண்ணக்கூடிய சாதத்தை விஷத்தை கலந்தான், குளிக்கக்கூடிய குளத்தை குருவசி நாட்டினான்.
ஏய் விஷத்தை கலந்தார், நாட்டினான்.
இதையெல்லாம் போதாமல் அரக்கு மெழுகு வெடிப்பு 5 நிலை நெல்லுமை கட்டி கற்புறம் இப்படி தீக்கு பகையை போல சேர்த்து அரக்கு மாலை கட்டுறாங்க.
ஆமா. ஆமா. சேர்த்து. ஆமா.
அது அரக்கு மாலை கட்டி அது ராஜாக்கள் குடிவு செய்து எங்க அம்மாவோடு குந்தமாதேவியோடு நாங்க 6 பேரும் அங்க இருக்கோம்.
கட்டி குடிபூர செய்து. ஆமாங்க. ஆ 6 பேர் ஆமாங்க. ஆ கொளுத்தி.
இருக்கும்போது தீ வைத்து கொளுத்தி எங்களை எரிக்க வேண்டுமே அப்படி என்று யாரு
ஆமா. ஆ துரியோதனன். ஆமாங்க.
நினைத்தார்.
ஆஹா ஆ தெரியாது.
அதன் பிரகாரமே தீ வைத்து எரிச்சார. எரிக்கும் போது எங்கள் அண்ணாவுடைய துணையாலும் யாரு பீமாட்சி, எங்கள் அண்ணாவுடைய துணையாலும் அதே போல பகவானுடைய அருளாலும் அதை விடுத்து நாங்கள் எங்கே சென்றோம்?
ஆமா ஆமா. ஆ பீமாட்சி. ஆமாங்க. ஆ ஆ அருளாலும். ஆஹா எங்கங்க?
அந்த இடுமானோடு பக்காசூரன் அதை விடுத்து எங்கே சென்றோம்?
எங்கங்க?
இடும்பனோடு இடும்பானத்து சென்றோம்.
இடும்பனோடு இடும்பாவனம்.
அங்க இடும்பானத்து போகும்போது அங்கே யாரு?
ஆமா. யாருங்க?
சுரங்கத்தின் வழியாக தப்பித்து இடும்பவனத்து சென்று நாங்கள் இருக்கும்போது நிச்சயம் படுத்து யாரு?
இருக்கும்போது
நாங்கள் 5 பேரும்.
நீங்க 5 பேரும்.
என் அண்ணா வீமாச்சி மட்டும் கதையேந்தி காவலாக இருக்கிறார்.
காவல் காவல் புரிகிறார்.
அவர் இருக்கும்போது அந்த நேரத்தை அங்கே ஓடி வந்தவன் யாரென்றால் இடும்பன்.
ஆமா. ஆ ஆமா. யாருங்க? இடும்பன்.
ஏன் வந்தான்? அவன் நங்காயக்குடி மும்முளைக்கண்ணி ஓடி வந்து என் தமிழை பார்த்து அது இழுக்குமோ எங்க அண்ணன் மறிக்குமோ அவனுக்கு கோவம் வந்தது.
எதுக்கு வந்தான்? ஓடி வந்து ஆமா இழைக்கவும் அழிக்கவும் கடும் பொடி நடக்குதுங்க. ஆஹா ஆ ஆமா.
எப்படி என்றால் இது ஒரே குடி என் தங்கை நிறுத்தி அப்படின்னு அடிக்க ஓடுறான்.
ஆ ஓடி வரார்.
இருவருக்கும் யுத்தம் ஏற்பட்டு அங்கே இடும்பனை கொன்றார்கள்.
ஆமா. கொன்றார்கள்.
கொன்ற பிறகு என் அண்ணன் கொண்ட பிறகு அங்கே கல்யாணத்தை பண்ணிக்கணும்.
ஆமா. ஆ கல்யாணம்.
அந்த அம்மா கேட்கறாங்க, யாரு?
ஆமாங்க. ஆஹா இடும்பி இடும்பி இடும்பிக்காரன் தப்பு தான் அது.
இடும்பி. பெரிய பிள்ளைக்கு சின்ன பிள்ளை கல்யாணம் பண்ணலாமா? தப்பு தானே.
அந்த இந்த இப்போ இந்த மாதிரி நடக்குதுங்க.
எந்த உலகத்துல?
இப்போ நடக்குது.
இல்லை, நான் இப்ப பேசல.
அப்படியா?
கிரேதா திரேதா தோபரை களி.
ஆ ஆமா.
நான் எந்த யுகத்தை சொல்றேன்? எந்த யுகத்தை சொல்றேன்?
4.
நான் யுகம்டா.
ஆமா.
நான் எந்த யுகத்தை சொல்றேன்?
அதோபல கலியா என்ன கலியவா?
ஐயா தெரிஞ்சுக்கிறது இல்லையா?
ஆ தெரிஞ்ச பா இல்லைங்க.
தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? கிரேதா கிரேதா திரேதா தோபரை களி.
ஆ சேதா சேதா திரௌபதி கலி.
நான் சொல்ற கதை தோபரை யுகத்து கதை.
ஆமா.
மூணாவது யுகத்தில் நடந்த கதை தாங்க சொல்லி வரேன்.
இந்த கலை இல்ல.
அந்த யுகத்தை சொல்றேன் நானு, அது கிடையாது.
ஆஹா அப்படியாக.
அப்படியாக திருமணம் செய்ய வேண்டும் என்று முற்படும் பொழுது என் அண்ணாரிக்குடிய அவர் மறுக்கிறாரு.
ஆமா. ஆ ஆமா. மறிக்கிறார். ஆ
அப்போது பெரிய பிள்ளை இருக்கும்போது சின்ன நாடு பிள்ளை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தார்கள்.
பண்ண முடியாதுங்க. பார்த்தார்கள்.
என்ன யார் என்றால் இதில் இருக்கக்கூடிய ஒரு முறுக்கு மரத்துக்கு எங்கள் அண்ணா தாலி தரிக்க யாரு?
ஆ ஆ ஆமா. தாய். ஆஹா தர்மராஜா.
தர்மராஜா. தாலி கட்டும் போது அதுக்கு பேர் கல்யாண முறுக்கு மரம் பேர் வருது.
ஆமா. கல்யாணம் முறுக்கு மரம். அதுக்கு முன்னாடி எப்படி என்ன சரி முறுக்கு மரம்.
முறுக்கு மரம் தான்டா அது. தாலி கட்டும் போது கல்யாண முறுக்கு மரம்.
கல்யாணம் முறுக்கு மரம்.
அப்படி கல்யாண முறுக்கு மரம் என்று தர்மராஜா தாலி கட்டி மறுபடியும் அதன் பிரகாரம் அதுக்கு அடுத்ததான் அங்கே யாரு?
ஆமா. தாலி கட்டி. ஆமா. ஆ ஆமா. யாரு?
மும்முளக்கண்ணி கமலக்கண்ணி அவர் சொல்லக்கூடிய பெண்ணை வீமாட்சி திருமணம் செய்தார்.
ஆமா. கமலக்கண்ணி. ஆஹா சொல்ல முடியாத திருமணம் செய்தார்.
திருமணத்தை முடித்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நாள் அங்கே ஒரு குழந்தை பிறந்தது.
முடித்து. ஆமா. நான் ஆமாங்க. ஒரு குழந்தை.
அவன் பேர் கடூரகயன்.
ஆ கடோரகயன். கடோரகயன்.
முதல் பிள்ளை கடூரகயன் என்று பிள்ளை பிறந்தது.
ஆமா. ஆமாங்க.
பிள்ளை பிறந்த பிறகு பார்த்தார்கள்.
ஆ ஆ ஆமா.
மறுபடியும் நாங்கள் தீப்பட்ட தோஷம் தீர வேண்டும் என்று
ஆமா ஆமா.
7 ஆண்டு தீப்பட்ட தோஷம் 7 வருஷமா சார் அப்படி என்று நாங்கள் மறைமுகமாக சென்றோமே.
7 ஆண்டு. ஆமாங்க. 7 ஆண்டு. ஆமா. ஆ ஆமா. ஆ இருந்து எங்க எடுத்தீங்க?
அது சென்றிருந்து எங்கே அடித்தோம்? அதை விடுத்து 300 மங்கலத்தை போனோம்.
300 மகன் எடுத்தீர்கள்.
300 மங்கலத்தை வரக்கூடிய 300 பிராமணருக்கு இக்கட்டு கொடுத்து வந்தான் பகாசுரன்.
ஆமா. ஆமா.
யாரா?
பகாசுரன்.
பகாசுரன்.
ஆமா.
அவன் இருக்குது 300 பிராமணர்.
ஆ உண்மை.
இது மாதிரி சின்ன ஊர் இது. எதா அந்த ஊரை அடிச்சு சாப்பிடுறது ஆணுங்க மட்டும் இல்ல, வரக்கூடிய சித்திரவதை செய்து வந்தான் பகாசுரன்.
அவன் இந்த மாதிரி ஊரு சின்ன ஊரு. ஆ இந்த பகாசுரன். பகாசுரன்.
அப்போது பார்த்தார்கள், இந்த 300 மங்கலத்தை உள்ள பிராமணத்தை விட்டு நாங்க போய் தங்கியிருந்தோம்.
ஆ ஆ ஆமா.
அன்னைக்கு அவங்க அப்படி வந்தது.
ஓ அன்னைக்கு அன்னைக்கு அவங்க ஓவியம். ஆ ஆமா.
ஒரு நாள் ஒன்றைக்கு ஆயிரங்களாயிரம் சாதம், அதுக்கடுத்த விளாத்த இரண்டு எருமைக்கடா, ஒரு நரபலி, இதெல்லாம் கொண்டு போவது யாருக்கு வழக்கம்?
ஆ பதார்த்தங்கள், எறும்பு கேட்டா ஒரு நரபலி. ஆமா. யாருங்க?
யாருக்கு? பகாசுருக்கு போவோம், சாப்பாடு போவோம்.
பகாசுரனுக்காக. ஆமா.
அப்படி சாப்பாடு போகும்போது ஒரு நாள் நாங்க தங்கிருப்பாரு, அந்த வீட்டுக்கு பிரிவு வந்து போச்சு.
ஆ. ஆமாங்க. அவங்களுக்கு ஓபியம். ஆ.
அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுல உள்ள அந்த அம்மா அழுகுறாங்க, ஐயோ ஐயோ எனக்கு திருப்பதி ஒரு குழந்தையாச்சு, இந்த குழந்தைய நானு பகாசுரன் பலி கொடுத்துட்டா எனக்கு பின்னாடி வாரிசு இல்லையே அப்படின்னு அழும்போது என் தாயார் குடி, அடே யாரு, அடே கருத்த பிராமணா, எங்க அண்ணனை கூப்பிடுறாங்க வீமாஜனன், நீ இன்று பகாசுரனுக்கு பலி போ அப்படி ஒண்ணு எங்க அண்ணாக்குடி வீமாச்சியாகப்பட்டவர் பகாசுரனுக்கு பலியா போனாரு.
இருக்கும்போது ஆ. என்னன்னு ஒரு பிள்ளையே நான் ஆ. சொல்லி வச்சா. ஆமாங்க. ஆ. ஆமா. கருத்து பிராமணா. ஆ ஆமா. போ. ஆ. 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 ஆமா.
அங்க போனாரு, அந்த சாப்பாட்டுலாம் எத்தனை ஆயிரங்களாயிரம் சாதம்.
ஆ. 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 அப்பா
அந்த ஆயிரங்களாயிரம் சாதத்தை ஒன்னா கொட்டி அதுக்கான பழத்தெல்லாம் கொட்டி ஒரு தப்ப தப்ப மெரிக்கிறாரு.
கொட்டி. ஆமாங்க. கொட்டி காலையில நம்ம மெரிக்கிறாரு. சேரு மெரிக்கிற மாரி மெரிச்சு.
மெரிச்சு அது என்ன பண்ணாரு, 3 உருண்டையா செஞ்சுட்டாரு.
ஆ. அதான் அவ்வளோ சாப்பாட்டா?
1000 கலனார் ஓண்டாடா சாப்பாடு.
அதான் எவ்வளோ சாப்பாடுங்க அது.
ஒரு கலனை எத்தனை இப்படி இரு, கலனை எத்தனை மரக்கா? ஒரு கலன்றது எத்தனை மரக்கா?
ஒரு கலாண்டத்து வந்து 12 மரக்கா. 12.
சரி சரி, ஒரு கலன்றது 12 மரக்கா.
ஆ ஆ ஆ. ஆமா.
அப்ப ஆயிரம் கலர் சாதம்னா அது எத்தனை மரக்கா வரும்?
ஆ. அது நமக்கு தெரியாது.
இவ்வளவு சாப்பாட்டையும் என்ன செய்தாரு, 3 உருண்டா செய்து முதல் உருண்டை எடுத்து சாப்பிடுறாரு.
அது மாதிரி. ஆமா. ஆ சரி. ஆமா. ஆ.
எப்படி என் தாயை நினைத்து எங்க அம்மாவே இல்லைன்னா இந்த சாப்பாடு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சாப்பிட்டாரு.
எப்படிங்க? ஆ. கிடைக்காது. சாப்பிட்டாரு.
இரண்டாவது உருண்டை எடுத்து இந்த பக்காசுதான் இல்ல இவ்வளவு சோறு கிடைக்குமா அப்படின்னு ரெண்டாவது உருண்டை சாப்பிட்டாரு.
ஆமா. ஆ. கிடைக்காது. ஆமா.
மூணாவது உருண்டை எடுத்து இது வரைய கூடி பிராமணிக்கே இல்லைன்னா நான் சாப்பாடு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு அதே சாப்பிட்டாரு.
எடுத்து. ஆ. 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 கிடைக்காது.
3 உருண்டை சாப்பிட்டா பாரு, இந்த உரியில பல்லா இருக்கிற மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல ஒண்ணு மேல நிக்குது, உள்ள போகல.
ஆமா. சாப்பிட்டாரு. அதான் அப்படியே நீங்க உள்ள போகல. ஆமா.
இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு மூச்சு வர முடியாது.
ஆ. ஆஹா.
எங்க அண்ணா அமர்ந்திருக்காரு.
ஆமா.
அப்படி அமர்ந்திருக்கும் போது பார்த்தான் பகாசுரன், அடடா நமக்கு கொண்டு வந்து சாப்பாடு அவனு சாப்பிடறானே அப்படின்னு ஓங்கி முதல்ல ஒரு குத்து குத்துறான்.
ஆ. இந்த பக்காசுரன் பார்த்தா. ஆ. சாப்பிட்றானே. ஆ. குத்தன உடனே.
யார் முதல்ல?
ஆஹா.
யார் முதல்ல?
அதான் வீமாட்சி வீமாட்சி.
எங்க அண்ணன் முதல்ல.
ஆ.
குத்துன உடனே அப்படியே மேல் தட்டுல சாப்பாடு கீழ் தட்டுக்கு போகுது.
ஆ. அதான் செஞ்சு போச்சு அப்படியே. ஆ.
பார்த்தாரு, அடே அங்கே வீமனுக்கும் பகாசுரனுக்கும் சண்டை ஏற்பட்டு பகாசுரனை கொண்டு மடித்தார்.
ஆ. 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 ஒருத்தர் நடக்குது. ஆமா. பகாசுரனை கொன்று மடித்தார்.
கொண்டு பிறகு மறுபடியும் நாங்கள் அதை விடுத்து பாஞ்சாலபுரி எடுத்தோம்.
ஆமா. ஆ. அதை விடுத்து. ஆமா.
எங்க போனா பாஞ்சாலபுரி.
பாஞ்சாலபுரி.
அந்த பாஞ்சாலபுரியிலே ஏன் எத்தனை என்றால் 210 அடி செய்யப்பட்ட வில்.
ஆ. எப்படி? எப்படி?
அந்த வில்லை கொண்டு வந்து சிவர நாட்டியம் செய்றாங்க. அந்த அல்ல வில்லை யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு திரௌபதி திருமணம் செய்ய வைக்கிறது அப்படின்னு பேசி அங்கே இருக்கக்கூடிய எல்லாம் ஓடி வந்து அந்த வில்லை தொட்டவர் சில பேர், தொட்டவர் சில பேர், தொடாமல் ஓடியவர் சில பேர்.
ஆமா. மா. அந்த பெண்ணு. ஆமா. ஆ. ராஜாக்கள் வந்தார். ஆமாங்க. சில பேர்.
இப்படி இருக்கும்போது நான் பார்த்தேன், பிராமண உருத்தை சென்று வில்லை வளைத்து அவன் என்ன விலை வில்லை எல்லாமே வளைச்ச முடியுமா?
ஆ. ஆமா. சென்று வளர்த்து வரைக்கும் முடியாதுங்க.
அது 210 எகுவினால் செய்யப்பட்ட வில்லு.
அதோட எப்படியா?
அது முன்ன பார்த்து வளைக்கிறது, முன்னின்று பின்புறமாக.
ஆமா. உண்மைதான். ஆஹா.
அது போகும்போது அந்த வில்லை வளைத்து திரௌபதாதேவி திருமணம் செய்ய
ஆ. ஆமா.
திருமணம் செய்து.
என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்க எங்களுக்கு சண்டை தான் ஆரம்பிச்சது.
ஆமா. ஓ, என்னைக்கு சண்டை வந்திருக்கின்றது.
இப்படியாக திருமணத்தை முடித்து அதை விடுத்து நாங்கள் அழைத்து வந்து எங்க கொண்டு வந்தோம்?
எப்படியா? ஆ ஆ எங்கய்யா
எங்க தாயக்குடி அரண்மனை அருகாமையில் கொண்டு வந்து, அம்மா நாங்கள் கண்ணியை கொண்டு வந்தோம் அப்படின்னு எங்க அம்மா காலையில கனி வந்து போச்சு.
கொண்டு வந்து ஆ ஆமா. கனி கனி.
அவங்க என்ன பண்ணாங்க?
ஆ மக்களா
மக்களா கனியா இருந்தா 5 பேரும் பேதா பேதா பங்கிட்டுடா சொல்லி வெளியே வந்து பார்க்க திரௌபதி நிற்குது.
ஆடா. ஆமா. ஆ ஆ தெரியாம.
அடடா, இந்த பெண்ணாரை கூடி பெண் என்று தெரியாமல் சொல்லிட்டுமே அப்படின்னு எங்க அம்மாவும் யோசிக்கிறாங்க, நாங்களும் யோசிக்கிறோம்.
ஆமா. ஆ நீங்க யோசிக்கிறீங்க, வாழ முடியாதுங்க.
ஒரு பொண்ணை வச்சு எப்படி 5 பேர் வாழ முடியும் அப்படின்போது இதை அறியக்கூடிய யார் ஓடி வந்தது?
ஆ ஆ ஆ யாரு?
எங்கள் தாத்தா இருக்கக்கூடிய வேதத்தை சிறந்த வேதவாசன் ஓடி வந்தார்.
ஆ ஆமா. வேலைவாசர் வந்தார். ஆ ஆ ஆமா.
மக்களா, உங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்து என்ன கேட்கும் போது, இந்த ஒரு பெண்ணை வச்சு எங்க அம்மா வார்த்தை மீறக்கூடாது, இந்த ஒரு பெண்ணை வச்சு நாங்கள் வாழணும், அது என்ன பண்றது அப்படின்னு கேட்கும் போது, இந்த ஒரு பெண்ணை வச்சு வேணும் என்றால் ஒருவர் பங்கிலே இருக்க வேணும், 5 பேர் தாலி கட்டணும்.
ஆ ஆமா. உண்மை. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
5 பேர் தாலி கட்ட பிறகு அந்த அம்மாவை எங்க பிறந்தாங்க?
ஆமா. எங்க ஆ எங்க போனாங்க எனக்கு தெரியும்.
யாரும் தெரியாது.
அது ஏங்க அது நான் எப்படி சொல்றேன்?
திரௌபதி எங்க பிறந்தது தெரியாது. இந்த அந்த அம்மா பிறந்தது தீயில, எது நெருப்புல, நெருப்புல மறுபடியும் விழுந்து எழுந்து வரணும்.
ஆ ஆ தீ நெருப்புல. ஆமா.
இப்படியாக 5 பேருமே 5 பேரும் தாலி கட்டி அந்த அம்மா இறங்கி நெருப்புல இறங்கி எழுந்து வந்தாங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா. மறுபடியும்.
எழுந்து வந்த பிறகு மறுபடியும் மறுபடியும் 5 தாலி கட்டுறாங்க.
ஆமா. அவங்க எழுந்து வந்து எழுந்து வந்து தாலி கட்டுறாங்க. ஆமா.
தாலி கட்டி நாங்கள் வாழக்கூடிய காலங்களில் நாரத பெருமாள் ஓடி வந்தார்.
காலங்களே ஓடி வந்தார்.
என்ன சொன்னாரு?
ஆஹா.
இந்த பெண்ணோடு வாழ வேண்டும் என்றால் ஒருவர் இருக்கும்போது இன்னொருத்தர் அவன் பாதத்தை பார்க்க கூடாது, பார்த்தா பாதம் கண்ட தோஷம் வந்துடும்.
ஆமா. உண்மைதான். ஆஹா. பாதங்கள். ஆமா.
அதனால ஒருவர் பங்கிலே இருக்கும்போது மற்றவர் பார்க்க கூடாது அப்படின்னு ஒண்ணு.
ஆ பார்க்கக்கூடாது. ஆமாங்க.
நாங்கள் எல்லாம் எங்க வந்தோம்?
எங்கங்க?
அத்தாவளி வந்து நாடு கேட்டோம்.
ஆ நாடு.
நாடு கேட்கும் போது சீர்குலைந்த நாடு என்ன பிரப்பங்காடு.
ஆஹா. ஆ பிறப்பங்காடு காண்பிக்கும்.
அந்த பிரப்பங்காட்டை காண்பிக்கும் போது அது இந்திரனால் சீர் செய்யப்பட்டு அதுக்கு இந்திராபுரி என்று பேர் கொடுத்தோம்.
ஆமா. பேர் கொடுத்து.
பேர் கொடுத்து இந்திராபுரி நாங்கள் சுகமாக வாழ இருக்கும் போது அங்க என்ன நடந்தது?
ஆமா. என்ன நடந்தீங்க?
வாயா
ஆ சொல்லுங்க போங்க.
அந்த நாரத பெருமான் சொன்னாரு, ஒருவர் பெண்களை இருக்கும் போது மற்றொருவர் தாலி கட்ட பார்க்க கூடாது, என்னத்த பாதத்தை பார்க்க கூடாது சொன்னாரு.
சொன்னார். ஆமா. உண்மை. ஆ பார்க்கக்கூடாது. ஆ
எங்க அண்ணா தர்மராஜாகப்பட்டவர் பங்கிலே திரௌபதாஜா இருக்குது.
ஆமா. இருக்கு. ஆமா.
இருக்கும்போது நாங்க அரசாங்க பதவியில் அமர்ந்திருக்கேன்.
ஆ அமைதி இருக்கு.
அப்போது கல்லூரி ஓடி வந்து பசு இருக்க கன்று களவாடுவதும் கண்டிருக்க பசுவை களவாடுவதும் இப்படி மாறி மாறி நடக்குது.
ஓடி வந்து. ஆ ஆமா. ஹலோ. ஆமாங்க. நடக்க முடியுது.
நடக்கும்போது ஓடி வந்து மக்கள் எல்லாம் முறைய வர்றாங்க.
ஆ ஆமா.
ஐயா இளவரசே, என் நாட்டிய கல்வர்கள் ஓடி வந்து திருடுறான், திருடுறான்ல, இதெல்லாம் கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு போது நான் சென்றேன்.
ஐயா. ஆ ஆமா. திருடன். ஆ ஆமா. கேட்க ஆள் இல்லையா? ஆமாங்க. சரி.
கொலை வேண்டும் என்று யாரு ஆயுத கொட்டுற ஆயுதத்தை எடுத்து திரும்பினேன்.
ஆமா. ஆ ஆமா.
திரும்பும்போது யார் பார்த்து பார்த்தேன்?
திரும்ப யாருங்க?
கௌராதேவியும் தர்மராஜாவும் வீட்டிருக்கும் போது பாதத்தை கண்டுட்டேன்.
ஆமா. திரௌபதாதேவியும். ஆமா. ஆஹா.
இந்த பாதம் கண்ட தோஷம் திருடுன்னு என்ன சொன்னாரு?
திருமணமே என்னங்க?
யாருக்காவது பாதம் கொண்ட தோஷம்னா இமயம் முதல் குமரி வரை நவகோடி நாராயண தீர்த்தம் ஆடணும்.
ஆமா. ஆமா. குமரி வரை ஆடணும்.
எதுல இருந்து?
ஆமா.
எதுல இருந்து?
இமயம் வரை.
இமயம் வரை இல்ல, இமயம் முதல் குமரி வரை நவகோடி நாராயண தீர்த்தம் ஆடணும் அப்படின்னு சொன்னாரு.
ஆஹா. குமரி வரை. ஆஹா. ஆ. நாடகம் தானே.
அந்த வார்த்தை கேட்டு நாரத பெருமான் சொல்லிட்டாரு, நாமும் பாதம் கண்ட தோஷம் வந்துருது அப்படி என்று நான் தீர்த்தமாக புறப்படுறேன்.
ஆமா. சொல்லியார். ஆமாங்க. ஆஹா. தீர்த்தமாக போகிறேன்.
அப்படி போகும்போது எங்க போன?
போகும்போது எங்க?
முந்தி முதலாய அது வரையக்கூடிய இமயமலையில் முன்று அங்கே ஆரம்பித்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு கன்னியாகப்பட்டதை பார்த்து ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணு தெரியாதா?
ஆ ஆ. இமயமலை. ஆ. ஆமா. ஆ. ஒரு கன்னினா ஒரு பெண். ஆ, பெண்ணுனா கனி.
கனி இல்லடா, ஒரு பெண்ணாகப்பட்டதை பார்த்தது.
ஆ. உன்னை பார்த்தது. ஆ.
ஐயா, நீங்கள் எங்க நாட்டுக்கு வர வேண்டும் அப்படி என்று நூலேணி மார்க்கமா எங்க போற?
வர வேண்டும். எங்க?
அதெல்லாம் இதெல்லாம் சுதலா தராதரா மகாதரா பாதாளம்.
பாதாள உலகம்.
பாதாள உலகம் போகும்போது அங்கு எந்த உலகம்?
ஆமா. ஆ.
அது நாக உலகம்.
ஓ, நாக உலகம்னா ஆமா.
அந்த நாக உலகத்தை ஆளக்கூடியவன் நாகராஜா. அந்த நாகராஜாவுக்கு ஒரே ஒரு மகள், அவள் பெயர் கருணாக கண்ணி.
நாகராஜா. ஆ. கருநாகக்கண்ணி.
உளுமி என்று அழைக்கும் கருணாக கண்ணி.
கருநாகக்கண்ணி.
அந்த உளுமி என்ற பெண்ணை அழைத்து சென்று எடுத்த உடனே என்னை பார்த்த உடனே இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்துக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
கூப்பிடும் போது நானும் மானன்
ஆ. ஆ. மானிடன். நீயே மானிடன். ஆமா.
அதனால் வேண்டி நான் எப்படி திருமணம் செய்வது?
ம். ஆமா.
நீங்களும் நாக உலகத்தை தலைவனாச்சு, நான் எப்படி அங்க இருக்கும்போது கேட்கும் போது பார்த்தார்.
ஆமா. ஆ. ஆஹா. பார்த்தார்.
ஏற்கனவே உங்கள் அண்ணாருக்குடி வீமாட்சியாகப்பட்டவர் இந்த நாட்டுக்கு வந்தாரு.
ஆமா. ஆமா. வந்தாரு.
அவருக்கு 7 கலையத்தை நாங்கள் விஷம் கொடுத்தோம். அந்த விஷத்தை சாட்ட பிறகு அவருக்கு எத்தனை எத்தனை பணம்?
கொடுத்தோம். ஆமா. ஆஹா. என்ன அவருக்கு அதிக பலம் வந்தது.
அதிக பலமா?
ஆமா. அப்படிதான் அதிகமான பலம் வந்தது. ஆ.
டேய், 10,000 யானை பலம்னுவாங்க, அது கிடையாது.
ஆ. ஆ, மீமாட்சி. ம்.
அவருக்கு 7,000 யானை பலம் பாலபலத்தை சொல்லுது.
அப்பாப்பா. ஆமா. ஆ.
அதுபோல அவர் பலம் இந்த விஷத்தை சாவர், அதிலே பலம் வந்து விட்டது.
சாவா. ஆமாம்.
அவருக்கு என் மகனாக கூடிய நாயக்கனை கொடுக்கணும்னு பேசுறோம்.
ஆ. ஆ. ஆமா.
ஆனா அவர் தியாகம் மறுத்தாரு. என் தந்தையாக கூடிய உங்களும் பிள்ளையாக்கூடிய அர்ஜுன பெருமான் ஒரு காலத்தை வருவான், அவனுக்காக இந்த பெண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.
ஆ, உண்மை. ஆ. ஆ. ஆமா. கொடுங்க அப்படி என்று.
நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்பொழுது எனக்கும் நாயக்கனுக்கு ரெண்டாவது திருமணம்.
அப்பொழுது ஆ, நாகக்கண்ணி உனக்கும் நாகக்கண்ணிக்கும் திருமணம்.
அங்க திருமணம் முடிஞ்சது.
ஆமாம். ஆமாம்.
அதன் பிறகு அங்க என்ன நடந்தது?
ஆ.
அந்த அரவான் அங்கே திருமண விழா முடிந்த பிறகு,
என்ன நடந்தது? ஆ. ஆமாம். ஆ.
திருமண விழா முடிந்த பிறகு அந்த நாகலோகத்தை தங்கியிருந்தது.
ஆமாம். ஆ.
அங்கே எனக்கும் நாயக்கண்ணிக்கும் ஒரே ஒரு மகன் அரவான் என்று பிள்ளை பிறந்தது.
பிறந்தது.
அவனுக்கும் 32 அழகு.
ஆ.
அரவான் என்றுமே இரவான் அப்படி என்று பிள்ளையை பயன்படுத்தி நாக உலகத்தை விடுத்து விட்டு மறுபடியும் நான் எங்க போறேன்?
ஆ. இரவான். ஆ. ஆமாம். ஆ. ஆ. ஆ.
எங்க போறேன்?
எங்க?
நவகோடி நாராயண தீர்த்த ஆடம் போறேன்.
ஆமாம்.
நான் எந்த பக்கம் போனேன்?
எந்த பக்கம்?
அந்த தெற்கு புகழாகிய அர்ஜுனன் தென்மதுராபுரி தன்னடத்தே. தென் திசை நாடு சென்று போகும்போது தென்மதுராபுரி விட்டனா அந்த தென்மதுராபுரி ஆளக்கூடியவன் சித்ராங்கத பாண்டியன்.
ஆய் ஆமாம். ஆய் ஆமாம். ஆய் சித்ராங்கத பாண்டியன்.
என்னது? ஆமா, அந்த சித்ராங்கத பாண்டியன் நாட்டை ஆண்டு வந்தாலும் அவனுக்கு ஒரு மகள் உண்டு.
ஆய் ஆமாம்.
யாருக்கு?
யாரு? சித்ராங்கத பாண்டியனுக்கு.
சித்ராங்கத பாண்டியனுக்கு ஒரு மகள்.
ஆய் ஆமாம்.
அந்த சித்ராங்கதைக்கு ஒரு மகளாக கூடியவள் ஓடி வந்து என்னை அழகை பார்த்து நீ எப்படியே எனக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அது யார் என்றால் அந்த சித்திர அங்கே சித்ராங்கதை என பெண்ணை யாரு?
ஏய் ஆய் செய்ய வேண்டும் ஆ ஆ ஆமாம். சித்ராங்கதை. ஆ செய்வீர்கள்.
அங்கே சித்ராங்கதை திருமணம் செய்தான். எத்தனை கல்யாணம் சொல்லி பார்ப்போம்.
உனக்கு 1 2 கல்யாணம் ஆகிது இது வரைக்கும்.
அடிச்சா மட்டும் அடிச்சேன்.
ஆ 2 3.
நான் என்னடா சொல்லுவேன்? கதை கேட்கறியா வேற என்ன கேட்கறியா?
ஏங்க ஃபர்ஸ்ட் அவங்க தான் விட்டு போனேன் கதை.
நீ இருக்கட்டும்.
ஐயா அவங்க தான்.
முதல்ல என்னது? திரௌபதி தேவி.
ஆமா 1 அதான் உதவி.
ரெண்டாவது உழுவியா?
ஆமா நீ தானே சொன்னப்பா.
உழுவியா அது பேரு?
ஆ
உழுவியா? உழுவியா அது?
ஐயோ மழையில் பிடிக்குதா?
உழுவியா அது?
ஆ மழையில் பிடிக்கல.
உனையில பிடிக்குதா?
ஆ ஆ வாடி உன் வேஷத்துக்கு ஃபஸ்ட்டு உன் சாரி இருக்கக்கூடாது இப்போ தெரியுமா?
ஏன் மேல அடிக்கட்டுமா? உழுவியா? உழுவுற பேர் என்னடா?
ஏங்க சரி உன் வேஷத்துக்கு சாரி.
தப்பு யாரா இருந்தாலும் சரி, தர்மமே படுத்தாலும் தப்பு செஞ்சா அடிக்கணும்.
ஆ
நீ என்ன
என்ன தப்பு? நம்ம திருடிட்டா அதுக்கு தப்பு செய்யற அதுக்கு.
டேய், நாவுக்கு பாரு, திருடுறது பேச்சு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமா சரி ஐயா.
இந்த நாக்கால சொன்னா செய்து முடிக்கணும். செய் அல்ல செத்து மடி, இதான் வார்த்தை.
ஆமா.
உங்களை மாதிரி பேச்சு மாத்தி பேசக்கூடாது.
யா ஐயோ ஐயோ நீங்க சச்சிரீரா?
செய்யணும் செஞ்சிடணும். ஓய் உண்மைடா, உண்மை.
நாங்களாம் ஆ ஆமா சரி.
வரனா வரேன், வரலாம் வரல. போன் எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டேன்.
ஆ யா நானும் சுவிட்ச் ஆஃப் பண்ண.
நீ பண்ணல, இன்னைக்கு பண்ணல, என்னைக்கு பண்ணு யாருக்கு தெரியும்?
ஆ யாரு
அதையும் கேட்டதான் தெரியும்.
நீ தான் வந்தால் கெட்டி போடுற என்ன நோனி கேட்குறீங்க, அதில் தான் வரத்தில்லை.
ஐயா அடி வாங்கினான்னு வருது இல்லையா?
அடிச்சு நோனி கேட்குறீங்க நீ தான். ஆமாம் நீ எவ்வளோ அடி அடிச்சிருக்கீங்க எனக்கு தான் தெரியும்.
சரி, பின்னாடி போச்சு விடு.
ஆ என்ன ஆமாம் நாககினி.
இருந்தாலும் நாயக்கண்ணி ரெண்டாவது, நாயக்கண்ணி மூன்றாவது திருமணம் சித்ராங்கதை.
ஆமாம் சித்ராங்கதை பாண்டியனுக்கும்.
சித்ராங்கதை பாண்டியனுக்கு ஒரு மகளாக வரக்கூடிய சித்ராங்கதை திருமணம் செய்தார்.
ஆமாம் ஆமாங்க.
அங்க என்ன நடந்தது?
என்ன நடந்தீங்க?
அந்த பப்பூரு மூணாவது அந்த சித்ராங்கதை திருமணம் செய்து அங்கே சில காலம் தங்கி இருக்கும்போது பப்புரு வாகனம் என்ற குழந்தை பிறந்தது.
ஆமாங்க. ஆமாம் தங்கி இருக்கும்போது பப்புர வாகனன்.
நான் அண்ணன் சொன்னார், பப்பு வாகனம் சொன்ன
ஆ சண்டை. ஆ ஆ நல்லா தான் இருக்கும். ஆ அது நாளைக்கு வச்சுக்கலாம் இது.
மாறி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆனா ஏய் அப்படியா பப்புரு வாகனை பண்டெடுத்து பாண்டியருக்கு தத்தம் செய்தான்.
ஆ அப்படியா 18.
ஏன் தத்தம்?
ஓ 17 17 என்ன தத்தம்?
ஏன்னா பாரத கதையில பப்புரு வாகன சண்டை மட்டும் வராது.
ஆமாம். ஆஹா ஏன் வராதுங்க?
ஏன் வராதுன்னு கேட்டா பப்புரு வாகனம் என்பது பாரத யுத்தத்தில் நடக்கல.
பாரதம்.
பாரத கதையை உள்ள வரல.
இது வரல.
ஏன்?
ஏய்.
பாண்டியருக்கு பிறந்ததெல்லாம் ஒவ்வொரு மகள் தான் பிறக்கும்.
உண்மைதான்.
அவன் வாரிசு என்பது மகள் தான் பிறந்தது தவிர ஆண் வாரிசு இல்ல.
இல்ல.
நான் சென்ற பிறகு அங்கே ஆண் வாரிசாக பப்புருவாகன் பிறந்தான்.
ஆமா. பிறந்தான்.
அவனை பாண்டியருக்கு இதுக்கு மேல சொன்ன கிடையாது, இந்த புள்ள நீங்களே வச்சுங்க அப்படின்னு தத்தம் கொடுத்தேன்.
ஆமா. வச்சுங்க. தத்தம் கொடுத்தீரு.
என்னதா?
அப்பா தத்தம் தத்தம். ஆமா.
தத்தனை தாரை வார்த்து கொடுத்தேன்.
அதாங்க.
இதுக்கு மேல நமக்கு உறவு கிடையாது, என் புள்ள அது கிடையாது, நீங்களே வச்சுங்க அப்படி தாரை வார்த்து கொடுத்தீர்கள்.
இல்ல. ஆமா. வச்சுங்க.
நான் எங்க போனேன்?
கொடுத்தீர்கள். எங்க?
வடமதுராபுரி விட்டு நான் போனேன்.
ஆமாங்க.
அங்க போகும்போது அங்க இருக்கக்கூடிய யாரு?
போகும்போது ஆமா.
மூவருக்கும் தங்கை.
தங்கை.
யாரு?
மூவருக்கும் தங்கை.
மூவருக்கும் தங்கை.
தங்கை
அது யார் என்றால் சுபத்ராதேவி திருமணம் செய்தார்.
யாருங்க? சுபத்ராதேவி.
யாரா?
சுபத்ராதேவி.
அது இருக்கக்கூடிய கண்ணனுக்கிளையால் காண்டீபன் மனையால், அந்த கண்ணனுக்கிளையால் இந்த காண்டீபன் மனையால் அங்கே நாங்கள் என்ன செய்தோம்?
ஆமா. மலையாள். ஆமா. மலையாள். என்னது?
திருமண விழாவை இனிதே முடிந்தது.
ஆமாங்க.
திருமணத்தை செய்து அங்கே ஒரு பிள்ளை பிறந்தான்.
செய்து கொண்டு. ஆமா.
அவன் பேர் தான் அபிமன்யு.
பேர் அபிமன்னு.
என்னதா?
அபிமன்னன்.
யாருக்கு பிறந்தது?
உனக்கு.
சுபத்ராதேவிக்கும் எனக்கு பிறந்த பிள்ளை அபிமன்யு என்ற பிள்ளை பிறந்தன.
அர்ஜுன பெருமானுக்கும் சுபத்ரா. ஆமா.
பிறந்தெடுத்த பிறகு எங்கள் நாரத பெருமான் மறுபடியும் வார்த்தையை கேட்டு யாகத்தை செய்ய வேண்டுமே, அப்படியான தர்ம ராஜசோக மகவிழா என்று சொல்லக்கூடிய பெருத்தூர் யாகத்தை செய்ய வேண்டும் என்று அங்கே யாக விழாவை ஆரம்பிச்சோம்.
கேட்டு ஆமா. செய்து வேண்டும். ஆரம்பிச்சுங்க.
ஆரம்பிச்சுமே.
ஆமா.
அந்த நாட்டுக்கு எல்லா அரசரும் வந்தாங்க.
வந்தார்கள்.
வந்து இந்த யாக விழாவை பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது மனப்போராமை அடைந்த அண்ணா துரியோதனன் எங்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று அவன் என்ன செய்தான்?
ஆமாங்க. துரியோதனன் வாங்க வேண்டும் என்று என்ன ஏற்படுத்தி வேண்டி.
அகஸ்தாபுரி ஒரு மாளிகை ஏற்பாடு செய்து அந்த மாளிகை விழாவுக்காக வேண்டி அவர் ராஜாக்கள் திரௌபதா தேவியோட ஆறுதல் நாங்கள் போயிருக்கோம்.
ஆமா. ஆமா.
அங்கே என்ன செய்தான்? அது வரைக்கும் சகுனி விடுத்து சொக்கட்டன் ஆடி நாடு ராஜ்யம் உப்பு சட்டி அனைத்து பறித்துக் கொண்டான்.
என்ன செய்தார்? விடுத்து ஆடி பறித்து கொண்டார்.
நாலு ஆட்டத்துல முதல் ஆட்டத்தை முத்தாரத்தை தோற்றோம்.
ஆமாங்க. தோற்றம்.
இரண்டாவது ஆட்டத்தை என்னது?
இரண்டாயிரத்து ஆறு.
ஆறு. இரண்டாவது ஆட்டத்தை.